அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு. இப்போ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊராட்சியில் ஆவடி ரோடு டிஆர்ஆர் கா பில்டிங் இருக்குது. அவரோட பில்டிங்க்கு வந்து டீ கடை இருக்குது, ஆறுமுகம் டீ கடைன்னு. அந்த டீ கடை மேலே பார்த்தா விளம்பர பலகை வைக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு முப்பது அடிக்கு மேலே இருக்கும் அந்த ஒசரம். இது யார் பர்மிஷன் வாங்கி, யார்கிட்ட பர்மிஷன் வாங்கி இவங்க வைக்கிறாங்கன்னு தெரியல. பிடிஓ கிட்ட க- புகார் தெரிவிச்சாச்சு. பிடிஓ என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. பஞ்சாயத்துலும் புகார் தெரிவிச்சாச்சு. பஞ்சாயத்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. யாரோட ஆதரவுல இவங்க வைக்கிறாங்க? இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை டைமில் வந்து புயல் காத்தாச்சுன்னா அது சுற்றி தூக்கி வந்து வந்துடும். எப்படியாப்பட்ட பேனர்லாம் தூக்கி வந்து அடிச்சு தள்ளுது புயல். இப்போ இந்த விளம்பர பலகை இவ்வளோ வசத்தில் வச்சுருக்காங்க. இப்போ வசத்தில் வைக்கும்போது திடீர்னு மழை டைமில் வந்து காற்றடிச்சு என்ன பொதுமக்கள் மேலே விழுந்தாலும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு கட்டாயம் ஏற்படும். உயிர் சேதம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இவ்வளோ பெரிய பேனர் வைக்கிறதுக்கு, அதுவும் அந்த இடத்துல மெயின் ரோட்டில் டச்சில் வைக்கிற அளவுக்கு மாடி, அதாவது மேல் தளத்தில் இவங்களுக்கு அது அனுமதி யார் கொடுத்தா, யாருக்கிட்ட வாங்கி இவங்க வச்சாங்கன்னு தெரியல. முப்பது அடிக்கு மேலே இருக்கும் அந்த விளம்பர பலகை. இது சம்மந்தமாக ஜோனல் பிடிஓ என்ன தான் பண்ணுறாங்க தெரியல. ஜோனல் பிடிஓ வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தா ஜோனல் பிடிஓ எனக்கு ஒரு லெட்டர் கொடுங்கன்றாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுத்த பாடு கிடையாது. சென்னிருப்ப ஊராட்சியில் தான் மிக மோசமான செயல்லாம் நடக்குது. அதிகமாக ஆக்கிரமிப்புலேருந்து தவறுகளும் அதிகமாக நடக்குது. இது யாரும் தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஜோனல் படியாக வராங்க, சும்மா போனால் அங்கே போகிறேன், நான் இங்கே போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு வேலை இருக்குது சார், ஆள் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிடிஓ கிட்ட புகார் தெரிவிச்சப்போ பிடிஓ வந்து சொல்லிடுறாரு. இது சம்மந்தமாக இவங்க போய் பார்க்கறது கிடையாது ஜோனல் பிடிஓ. இதுக்கு பொதுமக்கள் கருத்து நீங்கள் தெரிவிங்க. அதாவது ஆறுமுக டீ கடைக்கு மேலே சென்னிருப்பு ஊராட்சியில் ஆறுமுக டீ கடைன்னு சொல்லுவாங்க. ஜெய ஜெயக்குமார் ஹார்ட்வேர்ஸ் எதிர்க்க. நன்றி, வணக்கம்.